அருட்பெரும் ஜோதி. முருகனை காண வேண்டுமா? முருகனின் பரிபூர்ண அருள் கிடைக்க வேண்டுமா? மகா கந்த சஷ்டி விரதத்தோட சத்ரு சம்கார நாளன்று நீங்கள் நான் சொல்லும் ஒரு எளிய பரிகார வழிபாட்டை செய்தால் நிச்சயமா சத்தியமா முருகனின் முழு ஆசியும் கிடைத்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், இடைஞ்சல்கள், சத்துருக்கள் எல்லாம் காணாமல் போவார்கள். அந்த சக்தி மிக்க வழிபாட்டை வரும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை செய்யுங்கள். என்ன என்பதை முழுதாய் பதிவு செய்கின்றேன். வெற்றிவேல் முருகா என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அழகன், முருகன், கந்தன், தமிழன் அனைத்தும் உள்ள ஞான பண்டிதன் தண்டாயுதபாணி முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். எல்லாருமே மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பீங்க. இல்லாதவங்களும் இந்த வழிபாட்டை வரும் திங்கட்கிழமை செய்யுங்க. சில பேர் ஆறு நாள் இருப்பாங்க, சில பேர் ஏழு நாள் இருப்பாங்க. ஆறு முகனுக்கு ஆறு நாள் இருந்து ஏழாவது நாள் அவரோட திருக்கல்யாணத்தை பார்த்து பரிபூர்ணமாக முடிக்கிறது தான் நல்லது. பட் ஆறாவது நாளான திங்கட்கிழமை சத்ரு சம்காரம் பண்ணுறாங்க. அன்றைய தினத்தில் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அதைய முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. வரும் திங்கட்கிழமை காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிங்க. குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு பேப்பர் எடுங்க. ஃபுல்லாக மஞ்சள் தேய்ச்சிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், பண பிரச்சனை, உறவு பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, காசு பிரச்சனைன்னு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி நல்லா மஞ்சள் தேய்ச்சி பிரியாணி பவுடர்னு சொல்லுவோம்ல, சினமன் பொடி, பிரியாணி பவுடர்னா சினமன் பட்டை இருக்குல்ல, பிரியாணி பட்டையை உள்ள வைங்க, அல்லது பிரியாணி பட்டையோட பொடி அதுக்குள்ளே போட்டு அந்த பேப்பரை க்ளோஸ் பண்ணி ஒரு தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்திற்கு முன்னாடி இந்த பேப்பரை வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அதற்கப்புறம் ஒரு நட்சத்திரம் போடுங்க. ஆறு முகம் இருக்கிற மாதிரி ஒரு நட்சத்திரம் போடுங்க. இந்த நட்சத்திரத்தோட விவரங்கள் ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி விடுறோம். அந்த நட்சத்திர சட்கோண நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது அந்த ஆறு எழுத்து ச ர வ ந பவ ஒரு நட்சத்திரம், ஆறு முக நட்சத்திரத்தை போட்டு அதை சுற்றி சரவணபவன் போட்டு சென்டரில் நீங்கள் ஓம்னு எழுதி அதற்கு சென்டரில் ஒரு தீபம் ஏற்றுங்க, அல்லது வேல் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதற்கு முன்னாடி இந்த பிரச்சனையில எழுதி வச்சதை வச்சுட்டு அந்த வேலுக்கு நீங்கள் பச்சரிசி மஞ்சளும் கலந்து அர்ச்சனை செய்யுங்க. முருகனோட நூற்றி எட்டு போற்றியை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். முருகனோட நூற்றி எட்டு போற்றியையும் சொல்லிட்டு அதற்கப்புறம் அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, இந்த மந்திரத்தை சொல்லியா முருகன் வருவாரியான்னு சொல்லியிருக்காரு. அந்த மந்திரம் ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தோரு முறை உணர்வுபூர்வமாக சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் முருகனின் மூல மந்திரமான ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லும் போது மஞ்சளும் அரிசியும் கலந்ததை வச்சு அச்சத அர்ச்சனை பண்ணிகிட்டே வாங்க வேலுக்கு. அதற்கப்புறம் அந்த வேலை தொட்டு வேலோட கூர்மையான பகுதியிலோட கார்னரில் உங்களோட மோதிர விரலை தொட்டு ஓம் வேலும் மயிலும் துணை, ஓம் வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா முருகனோட பேரும் சொல்லி உங்களோட வீதிக்கே கேட்குற மாதிரி அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரான்னு உணர்வு ரீதியாக சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க. அடிவயிறிலிருந்து அந்த சப்தம் வரணும். அப்படி வரும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ருக்கள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயங்கள், கவலைகள், துன்பங்கள், மன அழுத்தங்கள் எல்லாமே சரியாகும். அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வச்சு, என்னுள் இருக்கக்கூடிய எல்லா சத்துருக்களும் இந்த எலுமிச்சை மலத்திற்குள்ளே போகட்டும், அவர்கள் அழியட்டும், என்னை விட்டு எல்லாம் கழிந்து போகட்டும்னு வேண்டிட்டு அந்த எலுமிச்சை மலத்தை மேலே குங்குமம் நல்லா நிறையா குங்குமம் போட்டு அந்த எலுமிச்சை மலத்தை அறுத்து அந்த குங்குமத்தை தொட்டு உங்கள் வீட்டு வாசலில், உங்களோட கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாசலில் பிழிஞ்சு விட்டுட்டு கையை கழுவிட்டு உள்ளே வந்து அந்த முருகனுக்கு வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை எல்லாம் எடுத்து கொண்டு போய் கிழக்கு திசையில் கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு தாராளமாக விரதத்தை முடிக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை நைட்டு எழுதி, நான் இந்த கடந்த ஆறு நாட்களும் உங்களின் திருவடியை தவிர வேற எதையும் நினைக்கவில்லை, இனியும் நான் தொடர்ந்து நினைக்கின்றேன், என் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் ஏற்படுத்தி தா முருகா என்று சொல்லி உறங்குங்கள். அடுத்த நாள் திருக்கல்யாணத்தை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலை பார்த்துட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்படி எளிய முறையில் யார் ஒருவர் சத்ரு சம்கார நாளான கந்த சஷ்டியின் இறுதி நாள் என்று செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகனின் ஆசை கிடைக்கும். எப்படிங்க கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? முருகனோட பேரில் இருக்கிறவங்களோ சிவனோட பேரில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்வாங்க, புது ஆர்டர் தருவாங்க, பணம் கொடுப்பாங்க, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க. கண்டிப்பாக நடக்கும். வரும் திங்கட்கிழமை இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் கடைபிடித்து சகல செல்வங்களையும் அபரிதமாய் பெருக வேண்டுமென மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். நல்லது நடக்கட்டும். முருகனோட வேல் காப்பு நம்மகிட்ட வாங்குறவங்களுக்கு ஒரு வேல் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். தேவைப்படுறவங்க தொடர் தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. வேல் காப்பு வாங்கினாலும் ஒரு வேல், வேல் தந்திர புத்தகம் வாங்கினாலும் ஒரு வேல் தரம், வேல்மாறல் புத்தகம் வாங்கினாலும் ஒரு வேல் தரம், முருகனுக்கான எந்திரங்கள் நம்மகிட்ட வாங்கினாலும் வேல் அன்பளிப்பாக கிடைக்கும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.